அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்சர் பற்றி தான். அல்சருங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வயிற்று பகுதி, அதாவது சிறுகுடலில் வந்து ஒரு புண்ணு மாதிரி நம்மளுக்கு ஏற்படும். இது அறிகுறிகள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வயிற்று வலி, எரிச்சல், குமட்டல், வாந்தி, பசியின்மை, எடை இழப்பு இந்த மாதிரி இருக்கும். சில சமயங்களில் இரவு நேரங்களில் அதிகமாக நம்மளுக்கு வயிற்று வலி கூட நம்மளுக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் சாதாரணமாக விடாதீங்க. இதுக்கான உடனே நம்ம வந்து மருந்து வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அறுவை சிகிச்சை அந்த மாதிரி கட்டத்துக்கு நம்ம போக வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் அல்சர் மருந்து இப்போ வந்து ஸ்டாக்கில் இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க இயற்கையான முறைப்படி, ஹலாலான முறைப்படி தயாரிக்கப்பட்டது. எந்த ஒரு கெமிக்கல், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ நீங்கள் பயப்படாமல் வாங்கி சாப்பிட்லாம். உங்களுக்கு இந்த மருந்து வேணால் கீழே தெரியிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபார் the more details நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.